விபத்து காப்பீடு தொகைக்கு ஜிஎஸ்டி 18 சதவீதம் வரி வசூலிக்கப்படுவதை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் தலைமை நல சங்கம் சார்பில் அதன் ஐந்தாவது மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் எம் செல்வம் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் ஆசை தம்பி, மாவட்ட செயலாளர் பாஸ்கர், மாவட்ட பொருளாளர் தேவராஜ் உள்ளிட்டோர் நிர்வாகிகள் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் எஸ் குமரவேலு பங்கேற்று மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பொதுத்துறை ஆயில் நிறுவன பெட்ரோல் பங்குகளில் தொழில்நுட்பம் வாயிலாக வாகனங்களுக்கு இன்ஜின் ஆயில் மற்றும் அமல்படுத்தப்பட்டது காரணமாக வாகனங்கள் பாதிப்பிற்கு ஆளாவதுடன் இந்திய அளவில் இருக்கக்கூடிய இருசக்கர வாகன பழுது நீக்கும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் இந்த நடைமுறையை மத்திய அரசு கைவிட வேண்டும். விபத்து காப்பீடு தொகைக்கு ஜிஎஸ்டி 18 சதவீதம் வரி வசூலிக்கப்படுவதை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானங்கள் மத்திய அரசை வலியுறுத்தியும், இந்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள் ஆண்டுதோறும் மாதாந்திர அடிப்படையில் இருசக்கர வாகன பழுது பார்க்கும் தொழிலாளர்களுக்கு பல்வேறு உயர் சிறப்பு சலுகைகளை வழங்குவதுடன் வாயிலாக பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இவைகள் தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்களுக்கு லாட்டரி விற்பனை தடை சட்டம் அமலில் இருப்பதால் கிடைக்கப்பெறுவதால் சிறப்பு சலுகைகள் பெறுவதில் தடையாக உள்ள லாட்டரி தடையை சட்டத்திலிருந்து விலக்கி அளிக்க தமிழ்நாடு முதலமைச்சர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தனியாங்கி ஓட்டுநர்கள் மற்றும் தனியாங்கி மோட்டார் வாகன நல வாரியத்தில் இருசக்கர வாகன தொழிலாளர்கள் இணைக்க முடியவில்லை. பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உள்ள எங்கள் அமைப்பில் இந்த நலவாரியம் பயணிக்கவில்லை என்பதால் எங்களுக்கு என்றும் தனியாக ஒரு நல்ல வாரியத்தை அமைக்க வேண்டும் என்ற தீர்மானங்கள் தமிழ்நாடு மாநில அரசை வலியுறுத்தியும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் குமரவேலு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். பேட்டி எஸ் குமரவேலு, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் தலைமை நல சங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
ஒன்று, இந்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் பெட்ரோல் பங்குகளில் ஆயில் மாற்றக்கூடிய சர்வீஸ் செய்யறாங்க. இது வேக்கம் மூலமா உறிந்து செய்யக்கூடிய சர்வீஸ் என்பது பொதுமக்களை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நிறைய ஆயில் உள்ள போகாம உள்ளே இருந்துருது. இதனால வாகனங்கள் பாதிக்கப்படுது. அதனால எங்க தொழிலாளர்களும் வாழ்க்கையும் பாதிக்கப்படுது. உடனடியாக அத்திட்டத்தை கைவிட வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மேலும் மத்திய அரசு காப்பீடு செய்வதற்கு விபத்து காப்பீடு வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர் ஆங்காங்கே பண்றாங்க. அந்த விபத்து காப்பீடு பண்ணும் போது அதுக்கு ஜிஎஸ்டி பண்றாங்க. அந்த ஜிஎஸ்டியை ரத்து செய்ய வலியுறுத்தியும் நாங்க தீர்மானம் போட்டிருக்கோம். நான்காவதாக நமது தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை வலியுறுத்தி ஒரு தீர்மானம். தமிழகத்தில் வந்து லாட்டரி தடை சட்டம் தடை இருக்கிறது. இதனால என்ன ஆகுதுன்னா பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் தனியார் ஆயில் நிறுவனங்கள் பல்வேறு சலுகையில இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளருக்கு கொடுக்குறாங்க. அது தமிழ்நாட்டில் உள்ள மெக்கானிக் மட்டும் கிடைக்கப்பெறல. அதுக்கு என்ன காரணம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, லாட்டரி தடை சட்டம் உங்களுக்கு தடையா இருக்குன்னு சொல்றாங்க. இது எங்கள் உழைப்புனால வரக்கூடியதுதான் தவிர எதுவும் குழுக்கள் மூலியமா கிடைக்க பொருள் இல்லை. அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு சலுகைக்கு தடையா இருக்கக்கூடிய இந்த லாட்டரி சட்டத்திலிருந்து இலங்கை விலக்கு கேட்டு நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். ஐந்தாவதாக தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றிருக்கக்கூடிய தானியங்கி ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகன நல வாரியத்தில் எங்க இருசக்கர வாகன தொழிலாளர்களை இணைக்க முடியல. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இந்த இயக்கத்தில் இருக்காங்க. அதனால அந்த நலவாரியம் எங்களுக்கு பயன்படாத காரணத்தால எங்களுக்கென்று ஒரு தனியான நலவாரியத்தை வலியுறுத்தி அரசாங்கத்தை நாங்கள் நாட போறோம். இதை வலியுறுத்தி அறப்போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.